வணக்கம். இருமலுடன் காய்ச்சல் இருக்கா? அப்ப இந்த டயட் சரியா இருக்கும். பொதுவா காய்ச்சல், இருமல் இதெல்லாம் குளிர்காலம் மற்றும் மழை காலங்கள்ல மட்டும்தான் அதிகமா வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி குளிர்ச்சியான காலங்கள்ல மட்டும் வர்றது கிடையாது. சிலருக்கு இந்த காலநிலங்கள் த காலநிலைகள் தவிர காலநிலை மாறுபாட்டினாலும் ஏற்படும். சொல்ல போனோம்னா இது ஒவ்வொருவரோட தினமும் அனுபவிக்கிற ஒருவித பிரச்சனை தான். இதை சரியான முறையில கவனிச்சோம்னாவே இதுல இருந்து நம்ம எளிதில் விடுபட்டுறலாம். சிலர் வந்து இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா அதிகமா சாப்பிடாம வெறும் வெள்ளை சாதம் மட்டும் சாப்பிட்டு பழங்கள்ல சிலவற்றை தவிர்ச்சிருப்பாங்க. ஆனா உண்மையில அந்த மாதிரி எல்லாம் தவிர்ச்சோம்னா இந்த நேரத்துல உடலுக்கு போதிய சத்துக்கள் கிடைக்காம நோய் எதிர்ப்பு சக்தியானது குறைஞ்சி அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நீண்ட நாட்களுக்கு தொடரும். இத்தகைய பிரச்சனைகளை விரைவில் குணமாக்குறதுக்கு கண்ட கண்ட மாத்திரைகளை சாப்பிடாம மருத்துவரை அணுகி சரியான மருந்துகளை சாப்பிட்டுட்டு அதை போக்கு அதை போக்கும் ஒரு சில செயல்களையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா காய்ச்சல் மற்றும் இருமலை தவிர்ச்சிடலாம். அத்தகைய செயல்கள்ல குறிப்பா வந்து சரியான டயட்டை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த நேரத்துல டயட் தான் ரொம்ப முக்கியம். சரியான டயட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா உடல்ல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகரிச்சு விரைவில் சரி செஞ்சிட முடியும். அத்தகைய டயட்ல எந்த உணவுகளையெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு பார்க்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு காய்ச்சல் மற்றும் இருமல்ல இருந்து விடுபட்டலாம் வாங்க. மூலிகை டீ. மூலிகை டீயை குடிச்சோம்னா காய்ச்சல்ல இருந்து விடுபட்டலாம். அதிலும் அந்த டீயில கொஞ்சோண்டு துளசி இலையும் இஞ்சியும் தட்டி போட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்து கலந்து குடிச்சீங்கன்னா காய்ச்சல் மற்றும் இருமல்ல இருந்து விடுபட்டுறலாம். சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்கள்ல விட்டமின் சி அதிகமா இருக்கு. இதை சாப்பிட்டோம்னா உடல்ல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாம சிகரெட் பிடிக்கிறதுனாலையும் ஏற்படுற இரும்பல்ல இருந்தும் விடுபட்டுறலாம். விட்டமின் சி வந்து சிட்ரஸ் பழங்கள்ல மட்டும் இல்லாம உருளைக்கிழங்கு, குடமிளகாய், ஸ்ட்ராபெரி, அன்னாச்சி இதுலெல்லாம் இருக்கிறதுனால அதிகமா சாப்பிட்டாலும் இருமல் மற்றும் காய்ச்சல்ல இருந்து விரைவில் குணமாக்க முடியும். பூண்டு. பூண்டுகள்ல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கிறதுனால இது அதிகமா சாப்பிட்டா இதய நோயை குணப்படுத்த முடியும். அதுக்காக அளவுக்கு அதிகமா சேர்க்காம அளவா உணவுல சேர்த்துக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது.
Chicken soup. நிறைய மக்கள் வந்து சளி இருமல் அப்படின்னாலே உடனே சிக்கன் சூப் குடிப்பாங்க. ஏன்னா இது குடிச்சோம்னா உடல்ல எனர்ஜி அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம சளி மற்றும் இருமலால ஏற்படுற மூக்கடைப்பு எல்லாம் விடுபட்டு நிம்மதியா மூச்சு விட முடியும். இதுல அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இருக்கிறதுனால இத காய்ச்சல் இருக்கும்போது சாப்பிட்டாலும் குணப்படுத்தி விடலாம். அதனால தயாரிக்கிற சூப், அதுல இருந்து தயாரிக்கிற சூப்ல அதை சுவையை இன்னும் அதிகரிக்கிறதுக்கு ஒரு சில விருப்பமான காய்கறிகளையும் பூண்டுகளையும் சேர்த்துக்கிட்டு அதனோட சக்தி இன்னும் அதிகரிச்சு உடனே அதற்கான தீர்வு கிடைச்சிடும். சூடான மற்றும் காரமான உணவுகள். கார உணவுகளை சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு காய்ச்சல் இருக்கும்போது கொஞ்சோண்டு சாப்பிட்டோம்னா விரைவில் சரி செஞ்சிட விட முடியும். அதுக்காகத்தான் சில மக்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த நேரத்துல காரமான உணவுகளை சாப்பிட்றாங்க. அத்தகைய உணவுகளை காய்ச்சலால உடல்ல ஏற்படுற ஒருவித நெரிச்சலையும் தடுக்கும். அதனால காய்ச்சல் இருந்துச்சுன்னா பூண்டு மற்றும் மிளகாயை அதிகமா சேர்த்து சமைச்சிருக்கிற உணவுகளை சாப்பிடுங்க. இஞ்சி. மருத்துவ குணம் நிறைஞ்ச இஞ்சி வந்து இருமல் மற்றும் காய்ச்சலால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணியா இருக்கும். இந்த இஞ்சியை வச்சு டீ செஞ்சு குடிச்சீங்கன்னா விரைவில் இருமல் மற்றும் காய்ச்சலை குணப்படுத்திடலாம். பானங்கள். காய்ச்சலால பாதிக்கப்பட்டவங்க அதிகமா நீர் குடிக்கணும். இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு பழசாற்றை குடிச்சிட்டு வந்தா ரொம்ப நல்லது. இந்த நேரம் அதிக அளவுல நீர்ம பானங்களை குடிக்க முடியாது, உடல்ல வறட்சி ஏற்படும். அதனால இத்தகைய வறட்சி உடல்ல ஏற்படாம இருக்கிறதுக்கு அடிக்கடி தண்ணி அல்லது ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப அவசியம். விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் B twelve. Vitamin B six மற்றும் பி டுவெல் இருக்கிற உணவுகளை அதிகமா சாப்பிட்டீங்கன்னா அந்த விட்டமின்கள் உடல்ல பாதிக்க இருக்கிற செல்களை சீரா வைக்கும். அதே சமயம் புரோட்டீன் அதிகமா இருக்கிற உணவுகளும் சிறந்ததா இருக்கும். அதனால மீன், பால், சோயா பால், செரில், பசிலக்கீரை, இதெல்லாம் வான்கோழி இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. தூக்கம். ஆமாங்க, தூக்கம் வந்து உடலை புத்துணர்ச்சியுடன் மட்டும் வைக்காம இரும்பல்ல இருந்து குணமாவதற்கு பெரிதும் உதவி செய்யுது. தினமும் நல்ல எட்டு மணி நேர தூக்கம் அவசியம். ஜிங்க் உணவுகள். ஜிங்க் அதிகமா இருக்கிற உணவுகளை டயட்ல சேர்த்துக்கணும். ஏன்னா இந்த ஜிங்க் நோய் வந்து எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஜிங்க் வந்து அதிகமா இருக்கிற அசைவ உணவுகள்ல கடல் சிப்பி, மாட்டிறைச்சி மற்றும் கோழியும், சைவ உணவுகள்ல நட்ஸ், பருப்புகள் மற்றும் தானியங்கள் இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.